ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மிக மிக அவசரம். ஆம் செல்லமே, உன் வீடு தேடி வந்துள்ளேன். தருவதை தட்டி தள்ளிவிடாதே என் செல்லமே. உனது வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்தபின், என் கரங்களை இறுக்கி பிடித்த பின் மனதில் ஏன் இவ்வளவு குழப்பம்? இதோ இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விட்டாயா? என் பிள்ளையாகிய நீ என்னை நம்பி வந்து விட்டாய். உன்னை காக்க வேண்டியது இந்த சாய்பாபாவின் கடமை. நீ கலங்காமல் உன் கடமைகளை செய்து கொண்டிரு. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையின் மறுஉருவம்தான் நாம். என்னை நம்பி வந்தோரை நான் கைவிட்டதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் நல்ல நேரம் வரும். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால்தான் மங்களம் உண்டாகும். அந்த நேரம் உனக்கு இப்போது வந்துவிட்டது. ஆம் செல்லமே, உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை இந்த சாயப்பா நடத்தி காட்டப் போகிறேன். அவற்றையெல்லாம் அனுபவிக்க தயாராக இரு. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் மனம் மட்டும் வருத்தப்படக்கூடாது. ஏனென்றால் உன் வாழ்க்கை என்னுடைய பொறுப்பில் இருக்கிறாய் நீ. உன்னுடைய வாழ்க்கையில் நான் செய்ய நினைத்தது எதுவும் தடைபடாது. இதோ உனக்காக யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் என்னுடைய துணை என் பிள்ளையான உனக்கு எப்போதும் நிச்சயமாக உண்டு. நீ உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடு செய்கின்ற பிரார்த்தனைகள் எல்லாவற்றையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். உனது நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் தூய்மையான மனதும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து உன்னை சந்தோஷமாக உன் சாயப்பா வாழ வைப்பேன். இதோ உன் முன்னேற்றத்திற்கு யார் வடிவில் எந்த விதத்தில் வந்து உதவலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே, ஏதோ ஒரு ரூபத்தில் யார் வடிவிலாவது வந்து உன்னை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயமாக தருவேன். என்மேல் நம்பிக்கை வைத்து செயல்பட்டு விட்டாய் அல்லவா? உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். மகிழ்ச்சியோடு இரு. வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை சபித்து விட்டதாக எண்ணுகின்றாய். சில நேரங்களில் அப்படி நடக்கலாம், நடந்திருக்கலாம். அவற்றையெல்லாம் பெரிதாக எடுக்கக்கூடாது. ஆனால் அந்த கஷ்டங்கள் உன்னையும் உன் வாழ்க்கையும் நல்ல திசையில் போக காரணமாக இருந்தது. நீ போகும் பாதையில் முட்களும் கல்லும் உன்னை குத்தி வழி எடுத்தது என நீ நினைக்கிறாய். அது சரிதான். ஆனால் அந்த முட்கள் உன் கால்களில் குத்தாவிட்டால் நீ மேலே நிமிர்ந்து கொண்டுதான் நடந்திருப்பாய். கீழே குனிந்து பாதை எப்படி இருக்கிறது என்று நீ பார்த்திருக்க மாட்டாய். உன் கவனம் கீழேயும் பாதையிலும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உனக்கான அந்த சின்ன முள் உன்னை குத்தி காயப்படுத்தியது. கீழே படுகுழியும் இருக்கலாம் என்று அந்த சிறிய முள் மூலம் நீ உனக்கு நான் உன் சாயப்பா காண்பித்தேன் அல்லவா? நீயும் அதை அதன் உட்கருத்து புரிந்து கொண்டாய். நிச்சயம் நீ ஜெயித்து விடுவாய். உன் வலி என்பது உன்னுடைய அகமும் புறமும் சுத்தப்படுத்துவதற்காகத்தான். அது ஒரு நாளும் உன்னை துன்பத்திற்காக உன்னை துன்புறுத்தியது அல்ல. அதனால் எல்லாம் சரியாகிவிடும். கவலைப்படாதே. எதற்கும் கவலைப்படக்கூடாது, அஞ்சக்கூடாது, அழக்கூடாது. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம், கவலையும் வேண்டாம். உன் துன்பங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் நேரம் வந்துவிட்டது. நீ விரும்பும் எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும். செல்வங்கள் பெருகும். எல்லா மங்களங்களும் உன் வீட்டில் நிகழும். எந்தவித துன்பமும் உன்னை நெருங்கினாலும் அதனால் உனக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாமல் உன் சாயப்பா நான் பார்த்து கொள்வேன். அதை தவிர எனக்கு வேற என்ன வேலை என்று எப்போது சாயப்பா என்று என்னை வேண்டினாயோ அன்றே உன் மனதில் குடிபுகுந்து விட்டேன். இனி உனக்கு வரும் ஒவ்வொரு தீமைகளும், ஒவ்வொரு கஷ்டங்களையும், ஒவ்வொரு துன்பங்களையும் இந்த சாயப்பா நான் ஏற்றுக்கொண்டு உனக்கு நல்ல பலனை கொடுத்து உன்னை நான் வாழ வைப்பேன். துன்பங்கள் வந்து கொண்டிருக்கிறது, என்ன செய்வது என்று குழம்ப வேண்டாம். அனைத்திற்கும் நான் தீர்வு அளித்து விடுவேன். பிரச்சனைகளை கண்டு ஓடி ஒளியாதே. ஒரு நாள் அந்த பிரச்சனைகளை எதிர்த்து நின்றுவார். அந்த பிரச்சனை உன்னை விட்டு விலக ஆரம்பிக்கும். ஒரு பிரச்சனை உன்னை துரத்தும் வரைதான், நீ ஓடும் வரை அந்த பிரச்சனை உன்னை துரத்தும். துரத்திய இடத்தில் நின்று அதை உற்று பார்த்தால் அது பின் தங்கிவிடும். ஏனென்றால் உன் சாயப்பா உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிட வேண்டாம். கவலைப்படாமல் அந்த பாரத்தை ஒப்படைத்து என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழத் தொடங்கு. உனக்கு வரும் அத்தனை கஷ்டங்களையும் நான் ஏற்று உன்னையும் உன் குடும்பத்தையும் மற்றவர்கள் முன் சீரும் சிறப்புடன் வாழ வைப்பதே என்னுடைய முதன்மையான பொறுப்பாகும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை துன்புறுத்தும், கஷ்டப்படுத்தும். அதையெல்லாம் கண்டு துவண்டு போகக்கூடாது. உன் கர்மாவை தொலைக்க ஒரே வழி அதை எதிர்த்து நீ நீச்சல் போடுவதுதான், எதிர்நீச்சல் போடுவதுதான். உன் வாழ்க்கையும் உனக்கு கொடுக்கப்பட்ட நாளும் எப்போதும் உனக்குத்தான். அவற்றை சிறப்பானதாக்கி ஆக்கிக்கொள்ள ரகசியம் உன்னிடம்தான் உள்ளது. என்ன தெரியுமா? காலை எழுந்ததும் உனக்கு கிடைத்து கொண்டிருக்கும், கிடைக்கப் போகின்ற அனைத்து நல்ல விஷயங்களும், அற்புத தருணங்களும், நல்ல மனிதர்களும் தினமும் நீ நன்றி பூர்வை உணர்ந்து வெளிப்படுத்த வேண்டும் அவர்களுக்கு. திரும்பச் சொல்கிறேன், நீ நன்றி உணர்வை வெளிப்படுத்த வேண்டும். அன்றைய நாள் சிறந்த நாளாக நீ இருப்பதற்காக முதலில் அதை நம்ப வேண்டும். இன்று எனக்கு புதியதோர் தொடக்கத்தை தரும் சிறப்பான நாள். எனது கடந்த காலம் எனது வாழ்க்கையை தீர்மானிக்காது, எனது எதிர்காலத்தை நானே உருவாக்குகிறேன் என்று 3 முறையாவது சத்தமாக சொல்லி நம்பிக்கையுடன் சொல். தினமும் இதை செய்து பார். நம்ப முடியாத அளவுக்கு மாற்றத்தை நிச்சயமாக உணர்வாய். இதற்கு உன் சாயப்பா நான் பொறுப்பு. உன் கவலை நீயே உருவாக்கியது. உன் கவலைகளை நீயே தான் உருவாக்கிக் கொள்கிறாய், அதை மற்றவர்கள் உருவாக்கவில்லை. வரும் கவலைகளையும் கஷ்டங்களையும் நீ எவ்வாறு கையாளுகின்றாய் என்பதை பொறுத்துத்தான் துன்பம் உன்னை விட்டு விலகுவதும் உன்னுடன் இருப்பதும் என்று தீர்மானிக்கப்படுகிறது. யாருடைய பாவங்கள் விலக்கப்பட்டு விட்டனவோ அந்த புண்ணியசாலிகளே என்னை அறிந்து கொள்கிறவர், என்னை வழிபடுகின்றார்கள். நான் என்னுடைய அருளால் உனக்கு 7 கடல்களை தாண்டி நீ எங்கு இருந்தாலும் உன்னை காண உன் சாயப்பா நிச்சயமாக வந்து விடுவேன். நம்பிக்கை, பொறுமை இரண்டையும் இழந்து விட வேண்டாம். என் பிள்ளையாக இருப்பதற்கு தகுதியே பொறுமையும் நம்பிக்கையும் தான். இதை இழந்து உன் நிம்மதியை தொலைத்து விடக்கூடாது. உன் மனதில் உள்ள ஏக்கத்தையும் பரிதவிப்பையும் நான் நன்கு அறிவேன். உன் மன வலிமையை சோதிக்கும் அளவிற்கு எவ்வளவு நிகழ்வுகள் நடக்கின்றன. அவைகளை மெல்ல மெல்ல தாங்கி இன்று தாங்க முடியாமல் சோர்ந்து போய் இருக்கும் உன்னை நான் எப்படி சும்மா விடுவேன்? நிச்சயமாக எல்லாம் சுகமாகிவிடும். சில மனிதர்களுக்கு நேர்மறை எதிர்மறை என்று 2 காலம் நிகழ்கிறது. நேர்மறை காலத்தில் என் உதவி எளிதில் கிடைத்துவிடும். ஆனால் எதிர்மறை காலத்திலோ என் கைகள் உன் பக்கத்தில் தான் இருக்கும். நீ என் பார்வையில் தான் இருப்பாய். ஆனால் மனம் என்ற மாய உலகம் எதிர்மறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் மனதில் சிம்மாசனத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன். உன்னை அனைத்திலிருந்தும் விடுவிப்பேன். சந்தோஷமான சூழ்நிலை நிச்சயமாக உருவாக்குவேன். உன் மனம் நிறைந்த வாழ்க்கையை வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, உன் வாழ்க்கையை பிரகாசமாகிவிடும். அதிசயங்கள் பல நடக்கும். அற்புதத்தை நிகழ்த்துவேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, இனி உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.